இன்றைக்கி நாம் அரிசி ரொட்டி கூட சிம்பிளாக நிறைய மசாலா சேர்க்காம ChickenGravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஒன்றரை கப் தண்ணி, கால் ஸ்பூன் உப்பு, ஹாஃப் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு கப் இடியாப்ப மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கெட்டியானதும் கேஸ் ஆஃப் பண்ணி கை பொறுக்கிற சூடு வந்ததும் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவிக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி, ஒரு கப் பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே ஹாஃப் கப் தக்காளி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நானூறு கிராம் சிக்கன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி ஃபைனலாக புதினா கொத்தமல்லி சேர்த்தா ChickenGravy ரெடி. இப்போ ரொட்டிக்கு ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி ரெண்டு பக்கமும் அரிசி மாவில் டஸ்ட் பண்ணி சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ சூடான தவாவில் ஆயில் எதுவும் சேர்க்காம திரட்டி வச்ச மாவை ரெண்டு சைடும் சுட்டு எடுத்தால் அரிசி ரொட்டி ரெடி.